Welcome back Food Thrones. இன்னைக்கு நம்ம எங்கே வந்துருக்கிறோம்னா, நீங்கள் எல்லாருமே வந்து நாகப்பழம் காடை காட்டுங்க, லொக்கேஷன் சொல்ல மாட்டேன்றீங்க, தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் ஈகோரிபாளையம் காட்டுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். மேலே பார்த்தா எப்படி ரஃபாக இருக்கணும், அந்த மாதிரி மரம் பார்த்து ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் லைட்டாக இப்படி நீக்கி பார்த்தீங்கன்னா பழம் இருக்கும். அப்படியே அந்த பழத்தை மட்டும் செங்காய் விட்டுணும். ஏன்னா இது அத்துது வரவங்க பின்னால் ஒரு சந்ததிகள் சாப்பிட்டு விட்டுணும். இந்த பழத்தை எடுத்துப்போம். அதே மாதிரி இங்கே மேலே ஒன்று இருக்குது, அது ஒன்று எடுத்துப்போம். வாவ், டூ பழம் கலெக்ட் பண்ணிட்டோம்.
சாப்பிட்டு பாடுறா காளி.
ம், கொட்டை பெரிய பழம் இது.
அது மெல்ல கூட பெண்ணு இருக்க மாட்டேன் ஊன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து ஒன்றுமே இல்லை.
ம்,
இது இந்த ஃபுட்லாகருங்களுக்கு எல்லாருமே இருக்கிற ஒரு நோய். அது வாங்கி வைக்கிறதுக்கு முன்னாடி ஊன்னு சொல்லிடுது.
லைட்டாக காய் விடாது. இன்னும் பத்து நாள் கழிச்சு வந்தா செம்மையாக இருக்குண்ணா இது. ஆனால் என்ன கை வச்சு போடலண்ணா, அது ஒரு சாக்குக்காக வெயிட் பண்ணி இருந்தது, டக்குனு புட்டு வந்துச்சு கையில்.
ஆனால் ரொம்ப பழம் வந்து கீழெல்லாம் கொட்டிலாம் வர கிடையாது.
நல்லா ம்
இதோ இது
கீழே கொட்டின பழம் தானே டேஸ்ட்டாக இருக்குமா. ரொம்ப பழுகல, லைட்டாக போயிடுது. கருப்பாகுதுன்னு ஏமாந்துட்டேன். கொட்டை பெருசு, இது வந்து நம்மளுக்கு தேராது. இது ஏன்னா மாறு அடிக்கிற மாதிரி இருக்கும். நல்ல பழம் நாக்கில் போட்டு நம்ம நெசம் பண்ணாவே பழம் வந்து அப்படி ஜூஸியாக போயிடும். இது லைட்டாக கொஞ்சம் காய் வாட்டாக இருக்குது. ஆனால் நாகப்பழம் டேஸ்ட் கொடுத்துது. ஏன்னா நாகப்பழம் தானே. ம், இது மாதிரி சுருங்கி போன டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது எங்கள் அண்ணன் டேஸ்ட்டை பார்த்து உரையாடுவார்.
இப்போ நான் வந்து நான் டேஸ்ட்டை பார்த்து உரையாட போகிறேன். டேஸ்ட் இது
சார் பாரு, செங்காயாகுது, பார்த்தாவே செங்காய் தருது.
இந்த டேஸ்ட்டை பார்த்து அதுனா ஒரே அதுனா டைலாக் அது.
ம், கேமராவில் மூஞ்சி அடங்கலையா?
இவங்க கிட்ட வந்த அப்புறம் அடங்கும். டேய் புளிப்பா
லைட்டாக புளிப்பு தட்டுதுண்ணா. இதெல்லாம் எத்தனை புளிப்பு தட்டுதுனாக்கா புடிக்காம போயிடலாம் வீடியோவில்.
கைஸ், ஒரு தொகர்ப்பா புளிப்பா இருக்குது. ஆனால் வந்து உண்மையிலே பழம் நாகப்பழம் தம்பி சொன்னால நாகப்பழம் வாசனை சூப்பராக இருக்குது. அந்த வாசனை கேட்க நம்ம சாப்பிடலாம். அதுவே கொஞ்சம் வாய் ஊறும்ல சூப்பராக. உண்மையிலேயே நாகப்பழம் வாசனை கும்முன்னு வருதுங்க. அதாவது இப்போ ஒரு சில பழம் நல்லா நல்லா கருப்பாக செவந்து போயிருக்கும், அது சாப்பிட்டா கூட அந்த வாசனை ஒரு சிலது வராது. ஆனால் சூப்பராக அதில் வாசனை வருது. ஆனால் அந்த பழத்தை வந்து உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பு மிளகாத்தூள்லாம் போடுறதுல வெறும் உப்பு மட்டும் போட்டு லைட்டாக அப்படியே தண்ணி போட்டு கலந்துட்டு எடுத்து வச்சுட்டு வச்சுங்களேன், ஒரு ஒன்றரை ஹவர் ரெண்டு ஹவர் கழிச்சு எடுத்து சாப்பிட்டோம்னா அப்படியே லொடுக்கு லொடுக்குன்னு உள்ள போயிடும்.
செமையாக இருக்கும். கொட்டையோட மீன் விடாது, வயிற்றுல மரம் வளர்த்துறோம். அதனால் கொட்டை இல்லாமல் அப்படியே சாப்பிட்ணும்.
ம் நாக்கு செவந்துருக்கிற மாதிரி.
ம், செவந்துட்டுருக்குண்ணா லைட்டாக.
இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டு பாதையில் எதனா இந்த மாதிரி மரம் இருந்தால் வந்து போய் டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
நாங்கள் அப்படியே போகிற வழியில் எதனா பெரிய மரம் நல்ல பழம் இருந்ததுன்னா உங்களுக்கு காட்டுறோம். இல்லைனாக்கா எவ்வளோ தான் காட்ட முடியும், எங்கள் பிராண்ட் எவ்வளோ தான் காட்டும்.
இல்லை இல்லை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் இறக்கத்தெல்லாம் கவர் பண்ணுறோம். பேசுகிற இடங்கள்லாம் இந்த இடங்கள்லாம் இருந்தாலும் காட்டுற இடங்கள் ஒரு நல்ல நல்ல இடங்களை காட்டுறோம். அப்புறம் மரத்து மேலே ஏறும்போது கொஞ்சம் பார்த்து ஏறுங்க. தயவு செஞ்சு வந்து ஒரு மரத்து மேலே ஏறுறீங்கன்னா காற்று எப்படி இருக்குது, அங்கே கிளைமேட் எப்படி இருக்குது, எவ்வளோ வெலாசிட்டியில் எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மரத்தில் ஏறணும்.
நம்ம உடம்பு பருமன் எப்படி இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஏறி இறங்குங்க.
சேஃப்டியாக இருங்க கைஸ்.
ஆனால் நாகப்பழம் சாப்பிட்டா எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக இருந்தாலும் நாகப்பழம் சாப்பிட்டோம்னா டக்குன்னு ஏப்பம் வந்துடுது. சூப்பராக ரிலீஸ் ஆகிட்டு போங்க கொஞ்ச நேரத்தில். தம்பி என்ன பண்ணா பேசுறியா? இது எல்லாம் இருக்கிற மரம் ஒன்று சொல்லுங்க. அதில் பேய் பிசாசு எல்லாமே இருக்கும்.
பணம் இருக்குமா?
அது அனாவசியமான கேள்வி.
கொத்து கொத்தா திராட்சை, இங்கே பச்சை திராட்சை மாதிரி கொத்து கொத்து கொத்தா இருக்குது. ஆனால் எல்லாம் காய் காயாக இருக்குது. அதான் இன்னும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு வந்தோம்னா செம்மையாக இருக்கும். ஆனால் அங்கே பாருண்ணா, நாலு பழம் சும்மா அர்த்தமான பழம்ண்ணா.
எங்கடா கோபியா?
அதோ சரியான பழமாக இருக்குது.
ஆமாடே, சூப்பர் பழம்டா கைஸ். உங்களுக்கு காட்ட முடியுமான்னு தெரிலங்க. சீரியஸாக இது சூப்பர் படம் தான். ஆ ஓரளவு காட்ட முடியுது. ஜூம் எதுதான் ஃபோக்கஸ் ஆகுதான்னு தெரில. இந்த நாலு படம் செம்மையாக இருக்குது. கோபி நான் வந்து பார்த்தே தீர்வேன்னு சொல்லிட்டு தன் உயிரை துச்சமாக நினைத்து எங்கே இருக்கிறானே கண்டுபிடிக்க முடியல. அது இருக்கிறான். ஆண்டா அது வேற காடா கோபி.
அது வேறு கலை, அது காரப்பழம் முள்ளு இருக்கிறதுனால எல்லாம் விட்டு வச்சுருக்காங்கண்ணா.
கோபி போய் அறுத்துட்டு இருக்காரு.
இன்னும் பத்து நாள் ஆகும், அப்போதான் பழம் நல்லா நிறைய வருமே. லுக் this,
இல்லைங்க
இதுதானே சரியான பழம். I like one, like two, like three, unselected.
எல்லாரும் வாங்கடா உள்ளன்னு சொல்லிட்டு வாயில் போட்டுக்க.
ஓ இங்கே பாருங்க, சரியான காயாக இருக்குது பாருண்ணா. ஓ நல்லா இருக்குண்ணா. ஆனால் இது கூட நாள் ஆகணும். ஆனால் எல்லாம் பத்து நாள் ஆகும் பார்த்துண்ணா.
ம் பழம் எல்லாமே செங்காயா தான் இருக்குது. செங்காயை அறுத்துறாரு வேணாண்டா கோபியா, பழத்தை மட்டும் அறுத்துக்கோ.
வந்ததுக்கு வாயை சும்மா அது மென்னுன்னது போல அவ்வளோதான்.
அது ஒன்று இருக்கு பாருப்போம்.
பாருண்ணா, யாரோ பார்த்து ஒரு உழு உழுகிட்டு இருக்கிறாங்கண்ணா. அதான் மனதிலே கொட்டுக்குது கீழே. அந்த யாரோ வந்து சம்பவம் பண்ணிட்டு போய்க்கிறாங்களே, அதானே காயும் காணா தெரியல. பழம் இல்லைண்ணா, எல்லாம் செங்காயாக இருக்குதுண்ணா.
அதான் அந்த வியாபாரம் பண்ணுறவங்க.
ஓ வியாபாரம் பண்ணுறவங்களா? நல்ல விஷயம் தான், நல்ல விஷயம் தான். இதை நாகப்பழத்தை நம்பி நாலு பேர் பிழைக்கிறாங்கன்னா ரொம்ப நல்லது தான். இதெல்லாம் வாங்கி சாப்பிட்லாம் வெளியெல்லாம், அவங்களுக்கும் நல்லது நடக்கும், நம்மளுக்கும் ரொம்ப உடம்பு நல்லது. சரி ஓகே, பச்சது வரைக்கும் சாப்பிட்டு போமா. நம்ம சுற்றி பார்க்க நினச்சி வாயில் போட்டு மென்று இருப்போம், டக்குன்னு புளிப்பாக இருக்கும். ஏன்னா செங்காய் ஃபஸ்ட்டு வரும். பழம் கிடைக்காததுக்கு இப்படி தான் பண்ண முடியும். இன்னும் பத்து நாள் கழிச்சு உங்களுக்கு வீடியோ வந்து தரமான வீடியோ ஒன்று இறக்குவோம். இப்போ வந்ததுக்கு நம்மளுக்கு ஏமாற்றமாவதோட வீடியோ பார்த்த உங்களுக்கு ஏமாற்றமாகக்கூடாதுல்ல. ஃபைனலாக நாங்கள் வந்து சுற்றி சுற்றி பார்த்ததுல கொலை கொலையாக காய்ங்க தான் இருந்தது.
முந்திரிக்காய் நிறைய நிறைய சுற்றி வா.
கா இது காய்கள் தான் இருந்தது, நாகப்பழம் காய் தான் இருந்தது, பழம் இல்லை.
ஆமாங்க,
ஏன்னா இன்னும் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இருந்தாலும் இந்த காட்டுங்களுக்கு இன்னும் சீசன் ஸ்டார்ட் ஆகல போல.
இல்லை ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஆனால் ரொம்ப களைங்க மரங்கள்லாம் உடச்சிருக்கிறத பார்த்தா வந்து நாகப்பழத்தை வந்து வியாபாரம் பண்ணுவாங்கல்ல, அவங்க வந்து பொறுக்கின்னு போயிருப்பாங்க, அவங்க அறுத்துருப்பாங்க. அதனால கூட கொஞ்சம் காலியாக இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து பசங்களே கூட வந்து ஆத்துறதுனா நாலு பழம் இருக்கும், பறிக்க முடியாமல் கஷ்டமாக இருக்கும், அதுக்கு களையை உடச்சிடுவாங்க. சரி ஓகே, ஏதோ ஒன்று அவங்கவுங்களுக்கு அது அது நல்லது, அது அது கரெக்டுன்ற மாதிரி பண்ணுவாங்க. நீங்கள் ஆனால் அது மாதிரி பண்ணாதீங்க, நம்மளும் நல்லா சாப்பிட்டு போகணும், கலையிலையும் உடைக்காம போவாங்க முடிஞ்ச அளவுக்கு.
இது வந்து ரொம்ப ப்ளூபெரின்றது இது ஒரு ஆடியோ கூட ஃபேமஸ் ஆயிருக்கும், நம்ம சேனல்லே கூட வந்திருக்கோம். ப்ளூபெரி வந்து ரொம்ப பேர் தேடிட்டு இருக்காங்களாம். அது நாங்கள் எவ்வளோ எவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கோம் பாருங்க. தேடாதீங்க, ஸ்ட்ரைட்டாக எல்லாரும் வந்துருங்க.
உங்களுக்கு லொக்கேஷன் காட்டினதுனாலே மெயினாக வந்தோம்.
ஈகுவார்பாளையம் காடு கும்மிடிப்பூண்டிலேருந்து ஒரு நாலு டு ஆறு கிலோமீட்டர் வரும் நினைக்கிறேன். வந்தீங்கன்னா இது வந்து பெரிய காடு, சுமார் ஒரு ஐநூறு ஆயிரம் மரம் கிட்ட இருக்குங்க. பெரிய இடங்க இது. இந்த இடத்துல உள்ள வந்து வந்தீங்கன்னாவே கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா வந்து எல்லாமே பார்க்கறது ஒரே மாதிரி இருக்கும். எங்கன்னா ஒரு இடத்துல பைக் விட்டு தேடிங்க. இப்போ நாங்களே பைக்கை விட்ட இடம் வந்து ஒரு இங்கேருந்து ஒரு நூறு மீட்டர் இருக்கும். ஆனால் கண்டுபிடிக்கணும் எங்கன்னு சொல்லிட்டு.
ஃபேமிலியோட மட்டும் வந்தீங்கன்னா ரோடு சைடே சாப்பிட்டு போயிடுங்க, உள்ளெல்லாம் யாரும் வராதீங்க. இனிமே உங்களுக்கு கண்டினியூவாக வீடியோ வந்து வரும். நீங்கள் ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, எங்களுக்கும் தெரியுது, எங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுக்கின்னு நாங்களும் இதில் வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணோம். நம்ம ஃபேமிலி இன்னும் பெருசாகணும். யாரும் இனிமேல் வெளியே போகாதீங்க, இனிமேல் உள்ளவே இருங்க.
நம்மளோட ரோட் டு ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ன்றதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. தயவு செஞ்சு பார்க்குறவங்க யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கண்டென்ட்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் வரப்போகுது.
ஏன்னா எல்லாமே சேலஞ்ச் வீடியோ கேட்குறீங்க, சேலஞ்ச் வீடியோ பண்ண முடியல. ஏன்னா உடம்பு ஆல்ரெடி நிறைய
பாருங்க, என் மூஞ்செல்லாம் அப்படியே தொப்பைங்க இப்பயுமா உழுந்து போயிருக்குது. சேலஞ்ச் வீடியோவே எதிர்பார்க்காதீங்க. சேலஞ்ச் வேணா கண்டிப்பாக பண்ணுவோம், அதையும் நாங்கள் பண்ணுவோம்
பண்ணுவோம் வாரத்தில் ஒரு டைம் இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் பண்ணுறோம். ஏன்னா உடம்பு ரொம்ப கெட்டு கெட்டு போகுது.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க,
மறக்காம பெல் பட்டன் அமைடுங்க. எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்றதுல தான் எங்களுக்கு ஒவ்வொரு சப்போர்ட்டுமே இருக்கு. வியூஸ் எங்களுக்கு இது கிடையாது.
அந்த மோட்டிவேஷனே வந்து எங்களுக்கு அதில் தாங்க இருக்குது. அதனால் நீங்கள் பண்ணுறதை வச்சு தான் நாங்களும் பண்ணுவோம்.
தானே நீ நாகப்பழம் சார் உங்களுக்கு எதிர்ச்சுனா
ஐயா அந்த நாகப்பழத்தை சாப்பிடணுமா கைஸ்? இப்போ வந்து நல்லா ஏதோ மழை வரப்போதான் தெரியல, கிளைமேட் கொஞ்சம் கொம கொமன்னு இருக்குது, வேர்த்து கொட்டுது. என் தம்பி தொடக்கிறேன்னு வந்தான், ஆனால் அதை கூட வேணாம்னு சொல்லிட்டு கேமராவில் காட்டுறேன். சரி ஓகே கைஸ், பழத்தை சாப்பிட்லாம்.
உங்களுக்கு என்னையிட வேர்வை இல்லாமல் சாப்பிட்டுக்கிறீங்க.
சூப்பராக இந்த பழம் நல்லா இருக்குது.
ஆமாம் நல்லா இருக்குது. ஏன்னா பொறி பொறி உனக்காக தனியாக வச்சேண்ணா.
அப்படியா?
ம்
ரொம்ப சொன்னேன். செங்காயை கொடுத்துட்டு கைஸ், இங்கே பாருங்க செங்காயை கொடுத்துருக்குறான்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.